Hello guys, welcome back to our channel Rajasekar Bala Edu. ஒரு முக்கியமான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் தமிழ்நாடு கவர்மெண்ட் சைட்லேருந்து வந்திருக்கு. அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ தமிழக அரசு வந்து பள்ளி மாணவர்களுக்கும் கல்லூரி மாணவர்களுக்கும் வந்து நிறைய திட்டங்களை வந்து அறிவிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஸோ சாஃப்ட் ஸ்கில் டெவலப்மெண்ட்டு, அதுக்கப்புறம் நான் முதல்வன், ஸ்கில் ஓரியன்டு ப்ரோக்ராம்ஸ், இது மாதிரி நிறைய அறிவிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஸோ அந்த வகையில் வந்து அது அவங்க அறிவிச்சிருக்கக்கூடிய திட்டங்கள் எல்லாமே இப்போ காலேஜில் படிச்சுட்டு இருக்கக்கூடிய அல்லது கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் அல்லது ப்ரைவேட் ஸ்கூல்ஸில் படிச்சுட்டு இருக்கக்கூடிய மாணவர்களுக்கான திட்டங்களாக தான் இருக்குது. ஆனால் இப்போ காலேஜ் படித்து முடித்து டிகிரி வாங்கிட்டு வெளியே போயிட்டு இன்னும் வேலை கிடைக்காம நிறைய இளைஞர்கள் இருக்காங்க இல்லையா? வேலை கிடைக்காம நிறைய கிராஜுவேட்ஸ் பட்டதாரிகள் இருக்காங்க. அவங்களுக்கான ஒரு அற்புதமான திட்டமாகவும் இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அதுதான் வந்து கல்லூரி பட்டப்படிப்பை முடித்த வேலை தேடும் இளைஞர்களுக்கான தமிழக அரசின் அற்புதமான ஒரு திட்டம். முழு விவரம் இப்ப நம்ம பார்க்க போறோம். ஓகேவா? ஸோ கவர்மெண்ட் என்ன அனௌன்ஸ் பண்ணியிருக்கு அப்படின்னா பாருங்க, கல்லூரி மாணவர்களுக்கு புதிய திட்டம், 100 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் திறன் தமிழ்நாடு நிறை பள்ளிகள், அதாவது தமிழ்நாடு ஸ்கில்ஸ் பினிஷிங் ஸ்கூல்ஸ் அப்படிங்கிற ஒரு திட்டம், தமிழ்நாடு நிறை பள்ளிகள் திட்டம் செயல்படுத்தப்படும் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. கல்லூரி பட்டப்படிப்பை முடித்து வேலை தேடும் இளைஞர்களுக்காக தொடங்கப்படும் இத்திட்டத்தில் சிறந்த தொழில் நிறுவனங்கள் மூலம் மானியத்துடன் திறன் ஓலைகள், அதாவது ஸ்கில் வவுச்சர்ஸ், பணியிட பயிற்சி, இன்டர்ன்ஷிப்பு, திறன் ஊக்கத்தொகை வழங்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுதான் டீட்டெயில்ஸ் வந்திருக்கு. இனிமேல் ஃபுல் டீட்டெயில் வரும். என்ன அப்படின்னா ஸ்கில் ஓரியன்டு வந்து இன்டர்ன்ஷிப் கொடுக்க போறாங்க. அதாவது நிறைய பெரிய பாப்புலரான பெரிய பெரிய வணிக நிறுவனங்களோட சேர்ந்து நிறைய டாப் மோஸ்ட் அல்ல டாப் ரேங்க் கம்பெனிஸோட டைஅப் பண்ணி அவங்க மூலமாக டிகிரி முடித்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவங்களுக்காக ஸ்கில் டெவலப்மெண்ட்டுக்கான ப்ரோக்ராம்ஸு, அந்த கம்பெனிலேயே வந்து இன்டர்ன்ஷிப், ஓகேவா, அங்கேயே வேலை செஞ்சுக்கிட்டே நம்ம ட்ரைனிங், பணியிடை பயிற்சி, வேலை செஞ்சுக்கிட்டே ட்ரைனிங் எடுத்துக்கிறது, அதுக்கான ஸ்டைஃபன் கொடுக்கறதுங்கிற மாதிரியான திட்டம் இப்போ வந்து அறிவிச்சிருக்காங்க, நடைமுறைக்கு வரப்போகுது. அட் the same time அதுக்காக ஒரு 100 கோடி ரூபாய், ஓகேவா, தமிழக அரசு வந்து ஒதுக்கி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இதுதான் இந்த திட்டம். இதனுடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் இனிமே அது எப்படி, யார் யாரெல்லாம் எப்படி அப்ளை பண்றது, என்ன எஜுகேட்டடு, அதாவது பட்டதாரி ஆனால் வேலை கிடைக்காம இருக்காங்கன்னா அவங்க எப்படி அப்ளை பண்ணலாம், எப்படி ரிஜிஸ்டர் பண்ணிட்டு எப்படி கம்பெனியில் போய் என்ரோல் பண்ணி அது இன்டர்ன்ஷிப் ட்ரைனிங் எடுக்கிறது, அல்லது அந்த ஸ்கில் ஓரியன்டு ஸ்கீம்ல எப்படி சேர்றது, எப்படி ஸ்டைஃபண்ட் வாங்குறது அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் வந்து இனிமே வந்து அதுக்குண்டான டீட்டெயில்ஸ் வந்து கவர்மெண்ட் கொடுப்பாங்க. அதை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்படி வர்றப்ப நம்ம சேனல் இருந்து வீடியோவாக வரும், நீங்கள் அதை பார்த்துக்கலாம். அதுக்காக எப்பவுமே நம்ம சேனலோட கனெக்டடாக இருங்க. நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்கன்னா நம்ம சேனல்ல இருந்து போடக்கூடிய வீடியோஸ்னுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்த உடனே நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேவா? Thank you very much.